JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்குச் சமானம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில்சொல் பல்லா ரகத்து. இதனுடைய விளக்கம் என்னவெனில், பயனற்ற, பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். சிந்தனைக்கு: சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமற்போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தைகள் ஒருவரையும் புண்படுத்துவதாய் அமையாமல் அநேகருடைய காயங்களை கட்டுகிற வார்த்தைகளாய் காணப்படவும், எங்களை காண்கிறவர்கள் எங்களிலே உம்மை காணவும் கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.